ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஒன் கொஸ்டின். சுதந்திர போராட்ட நிகழ்வுகள் நான்கு கொடுத்துட்டு அதை கால வரிசைப்படுத்த சொல்லி கேட்டிருக்காங்க. பத்தாம் வகுப்பு சமூக அறிவியலில் எட்டாவது பாடம் தேசியம் காந்திய காலகட்டம் அப்படிங்கிற பாடத்தில் இந்த நிகழ்வுகள்லாம் கொடுத்துருப்பாங்க. முதல்ல என்ன கொடுத்துருக்காங்க? உப்பு சத்தியாகிரகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது மார்ச் பன்னெண்டாம் தேதி தான் தொடங்குது. எழுபத்தெட்டு பேர் கூட சபர்மதி ஆசிரமத்திலேருந்து காந்தியடிகள் தண்டியை நோக்கி யாத்திரை போகிறாரு. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. அடுத்ததாக சுதேசி இயக்கம். ஸோ இதுக்கு முந்தின பாடம் ஏழாவது பாடத்தில் கொடுத்துருப்பாங்க. வங்க பிரிவினை நடக்கிறதுனால ஏற்படக்கூடிய ஒரு முக்கியமான இயக்கம் தான் சுதேசி இயக்கம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு நடக்கு. அடுத்ததாக வெள்ளையனே வெளியேறு இயக்கம். இது எட்டாவது பாடத்தில் தான் இருக்கும். கிரிப்ஸ் தூதுக்குழு தோல்வி அடைஞ்சதுனால இந்திய தேசிய காங்கிரஸ் கமிட்டி என்ன செய்கிறாங்க அப்படின்னா வெள்ளையனே வெளியேறு இயக்க தீர்மானத்தை நிறைவேற்றுறாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் எட்டாம் தேதி. இதில் தான் காந்தியடிகள் செய் அல்லது செத்துமடி அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் சொல்கிறாரு. அதுக்கு அடுத்த நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி தலைவர்களெல்லாம் கைது செய்யப்படுறாங்க. அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டுங்கிறது தான் வெள்ளையனே வெளியேறு இயக்கம். அடுத்ததாக ஒத்துழையாமை இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி தொடங்கியதாக கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. அப்போ ஆண்டுகள் வரிசை எப்படி பார்க்கும்போது முதல்ல சுதேசி இயக்கம், ஒத்துழையாமை இயக்கம், அடுத்து உப்பு சத்தியாகிரகம், கடைசியாக வெள்ளையனே வெளியேறு இயக்கம், ஆப்ஷன் டி. அதே மாதிரி வரலாறோட முடிவில் பத்தாவது பாடத்தோட கடைசியில் என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா அந்த காலக்கோடு முக்கிய நிகழ்வுகள் கொடுத்துருப்பாங்க. அதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அஞ்சு சுதேசி இயக்கம், இருபது வந்து ஒத்துழையாமை இயக்கம், முப்பது உப்பு சத்தியாகிரகம், நாற்பத்தி ரெண்டு வெள்ளையனே வெளியேறு இயக்கம். ஸோ இதை நல்லா படிச்சுக்கிட்டா கூட இந்த கொஷினை நம்மளால் ஆன்சர் பண்ண முடியும். இது சிலபஸில் இந்தியாவோட வரலாறு பண்பாடில் இந்திய தேசிய காங்கிரஸ்.